Hello guys, welcome back to YouTube channel. இன்னைக்கு சென்னையில் செம மழை, அதனால நம்ம சுட சுட ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். இப்போது நம்ம நாலு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு தான் எடுத்திருக்கோம். இதை நம்ம நல்லா வெட்டிக்கலாம். காய் வெட்டி முடிக்கிறதுக்குள்ளேயும் ஒரு கடாயில் நம்ம தண்ணி ஊற்றி கல் உப்பு போட்டு கொதிக்க விட்டுக்கலாம். இப்படி தான் உருளைக்கிழங்கு கட் பண்ணோம். இப்போது கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு நம்ம சுடு தண்ணியில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு நம்ம தண்ணியில் போட்டாச்சு. இது கொஞ்சம் கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் கொதிக்க விட்டிங்கன்னா கொஞ்சம் போயிடும். இப்போ நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்கு எடுத்தாச்சு. இது ஒரு துணியில் போட்டு நல்லா ட்ரை பண்ணிக்கலாம். இப்போது இதை ஒரு துணியில் போட்டு நல்லா ஆற விட்டுருக்கலாம். உருளைக்கிழங்கு அந்த பக்கம் காயத்துக்குள்ளே இந்த பக்கம் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அது காஞ்சதுக்கப்புறம் நம்ம போட்டு ஃப்ரை பண்ணிடலாம். வேக வச்சு ஆற விட்ட உருளைக்கிழங்கை இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சுக்கலாம். வேக வச்சதை எண்ணெயில் போட்டு வறுத்துட்டு நம்ம இப்போது ஆற விட்டுக்கலாம். ஆற வச்சதை இப்போ மறுபடியும் நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்கலாம். கிறிஸ்பியாக இந்த கலரில் வந்தோடனே நீங்கள் எடுத்துக்கலாம். இது கூட இன்னும் மசாலா போட்டால் சாப்பிட்டா அப்பா அப்படி இருக்கும். மழைக்கு ஏற்ற டக்கரான ஈவினிங் ஸ்நாக்ஸ். வாங்க எல்லாரும் சாப்பிடலாம்.